அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களா ஆரோக்கியமா இருக்கீங்களான்னு வேற கேட்குறீங்களே. எங்களுக்கு இருக்கிற உடல்நல பிரச்சனைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம், நாங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக மாறப்போகுதுங்க. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க.
நம்மளோட ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. நம்மளோட துலாம் ராசியில சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசிக்காரங்கன்னு சொல்லப்படுறாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க. நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க. போராட்ட குணம் உங்ககிட்ட அதிக லெவல்ல இருக்குங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. உதவின்னு வந்து யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க.
துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனம் செலுத்துறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் அடையலாங்க. தினமும் தியானம், யோகா பண்றதன் மூலமா உங்களுடைய மனக்குழப்பங்கள் மறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு மனிதனின் எண்ணத்தில் பல ஆயிரம் எண்ணங்கள் ஓடும். ஒரு நொடியில எத்தனையோ விஷயத்த ஒரு மனிதன் யோசிக்கிறான். ஒரு மனிதனுடைய மனசுல ஒரு நாள்ல தோன்றக்கூடிய எண்ணங்களும் அதிர்வுகளும் தொடர்ந்து ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. இதனால தான் சிலர் ஒரு நேரத்துல ரொம்ப நம்பிக்கையாகவும் சில நேரத்துல பலவீனமாகவும் இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க சில நேரம் தன்னம்பிக்கையுடன் இருப்பாங்க. ஆனா சில நேரங்கள்ல வேலை, வருமானம் மற்றும் தடைகள் காரணமா பலவீனமா உணர்றாங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க துலாம் ராசிக்காரர்களே, உங்களை மட்டும் நீங்க பலவீனமா நினைக்க வேண்டாம். தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உங்களுடைய செயல்களை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வருங்க. வாழ்க்கையில ஒரு முக்கிய முடிவை எடுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அவங்களுக்கு தெளிவும் ஞானமும் இருக்கணுங்க. யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், இந்த செயலை செய்யலாமா, இந்த செயலை செய்யக்கூடாதா அப்படிங்கிற தெளிவு அவங்களுக்கு இருக்கணுங்க. நீங்க ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டா அதுல உறுதியா இருக்கணும். ஆனா நிறைய பேருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறது இல்லை. எந்த விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சாதான் மனநிலை வந்து ஒரே மாதிரி இருக்குங்க. ஒரு மனிதனின் எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குங்க. சில நேரங்கள்ல வேலை, வருமானம், தடைகள் காரணமா பலவீனமா உணர்றாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. எவ்வளவுதான் வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்காத ஒரு நல்ல விஷயத்த நினைச்சு நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம இழந்துடுறோங்க. அற்புதமான பரிசு தாங்க இந்த வாழ்க்கை. அதனால இந்த வாழ்க்கையை நீங்க யாருக்காக வாழ்றீங்க? உங்களுக்காக தானே வாழ்றீங்க. அதனால இந்த வாழ்க்கையில யார் உங்களை பத்தி என்ன சொன்னாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் உங்க மனசுக்கு நீங்க கொண்டு போக வேண்டாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை ரசிச்சு உங்க வாழ்க்கையை நீங்க வாழ கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க. யார் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்க பக்கம் உங்களுக்கு உறுதுணையா கடவுள் இருக்கார். இதை மட்டும் நீங்க ஒரு நாளும் மறந்துடாதீங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேற போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது.
துலாம் ராசிக்காரர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு இலக்கை அடைய முடிவு பண்ணிட்டா அந்த இலக்கை அடையிறதுக்கான வழிகளை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஆனா பலருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறதே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்தால்தான் அதற்கான பலனை முழுமையா பெற முடியும். நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதன் மூலமாகவே பலன் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க மன சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் வலிமையாக இருக்க தெளிவும் ஞானமும் தேவைங்க. வாழ்க்கையில ஒரு முடிவை எடுத்து நினைக்கிறவங்க கிரகநிலைகள் கொடுக்கிற பலன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதாது. உலகத்துல நடைமுறையில நாம ஃபாலோ பண்ண வேண்டிய சில நல்ல விதிமுறைகளை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணுங்க. நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதன் மூலமா அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களுடைய மனதைரியம் மட்டும் இருந்தா போதாதுங்க. நீங்க எண்ணக்கூடிய, சிந்தனைக்குரிய, பேசக்கூடிய, செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கான பலன்களும் இந்த பிரபஞ்சம் மூலமா உங்களுக்கு நிச்சயமா வந்து சேருங்க. உங்களுடைய சுயஜாதக பலன் மட்டுமல்ல, நீங்க எண்ணக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய, செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கான பலன்களும் இந்த பிரபஞ்சம் மூலமா உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில சில நல்ல மாற்றங்களை நீங்க பார்க்க வேண்டுங்க. நம்ம பதிவுகளை பார்க்கிறவங்க எதிர்காலத்தை நல்லபடியா அமைச்சுக்கிறணும்னு பயபக்தியோ கொண்டவங்களா இருப்பாங்க. கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடுகள் மட்டும் பண்ணிட்டு பரிகாரங்கள் மட்டும் பண்ணிட்டு இருப்பறத ஒரு நிலையில நீங்க வைத்திருக்க வேண்டும். எது முக்கியமோ அதுல நீங்க உறுதியா இருக்கணுங்க. துலாம் ராசிக்காரர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்துல அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்தை போலதான் உங்களுடைய சிந்தனைகள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள்ல கவனம் இருக்கணும். துலாம் ராசிக்காரங்க இந்த அக்டோபர் மாதத்துக்குள்ள தெளிவு பிறக்க போகுது. நீங்கள் எண்ணக்கூடிய, சிந்தனைக்குரிய, பேசக்கூடிய, செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கான பலன்களும் நீங்க இந்த பிரபஞ்சம் மூலமா உங்களுக்கே
குழந்தைகளின் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்கு. தேவையற்ற பழக்க வழக்கங்கள்ல இருந்து விலகி இருங்க. மனசுல நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனா உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீங்களே அந்த கஷ்டத்தை தீர்த்துக்கிறதுக்கான வழியை பாருங்க. அடுத்தவங்க கிட்ட போய் உதவிக்கு நீங்க நிக்க கூடாதுங்க. எல்லாருக்காகவும் நான் யோசிக்கிறேன், ஆனா எனக்காக யாரும் யோசிக்கிறது இல்ல அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் உங்க மனசுல தோன்றதாங்க செய்யும். அடுத்தவங்க நம்மளுக்கு நல்லது செய்யாட்டி போறாங்க, நம்மளுடைய குணம் எப்படியோ அதே மாதிரி இருந்துட்டு போதுங்க. யாருக்காகவும் நீங்க எதிர்பார்ப்ப உங்க மனசுல வச்சுக்கவே வேண்டாம். ஆனா அவங்களுக்காக யாரும் யோசிக்கிறது இல்ல அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷம் தாங்க குறையும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாக்கு பலமடையும். அதனால வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு டைம் ஆலோசனை பண்ணிட்டு வாக்கு கொடுக்கறது உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க மனதில் நினைத்த காரியங்களை படிப்படியாக நிறைவேற்றுவதற்கான சில அற்புதமான விஷயங்கள் இருக்குதுங்க. சம்பந்தம் இல்லாம யார் விஷயத்திலையும் நீங்க மூக்க நுழைக்கவே கூடாதுங்க. யாரை பற்றியும் பொது வெளியில நீங்க பேசவே கூடாதுங்க. நியாயத்தை தாண்டி அநியாயத்துக்கான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க யோசிக்கவே கூடாதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க மனசுல நல்ல சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாத்தும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவர்களுக்கான குணங்கள், பண்புகள் இதை மாத்தணும். இதையெல்லாம் மாத்தக்கூடாது, இதை ஃபாலோ பண்ணணும்னு எண்ணங்கள், சிந்தனைகள், செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய வார்த்தைகள் இதையெல்லாம் தான் நிர்ணயிக்க போகுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாத காலத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அதை பொறுத்து தாங்க உங்க வாழ்க்கை அமைய போகுது.
துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் தினமும் காலையில் ஆறு மணிக்கு கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. நம்மளோட சேனலோட இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை ஆள் மனசில் கொண்டு வாங்க. அது நடந்துட்டு இருக்கிற மாதிரி யோசிங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
துலாம் ராசிக்காரர்களே, சனி பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிரும். துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஜெயிக்கிறது உறுதி. நல்ல மனசு, உதவி செய்யக்கூடிய குணம், இது உங்களுக்கு பெரும் சக்தியாயிருக்கு. அனுமன், லக்ஷ்மி, குரு பகவான் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். குறிப்பா சனி பகவானை மறந்துடாதீங்க. சனி பகவானை வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல அவரை வழிபாடு செய்ய பயமா இருக்குன்னா அனுமனை வழிபாடு செய்வது சிறப்பு சேர்க்குங்க. துலாம் ராசி வெற்றியாளர்கள். தனிமையில வாழக்கூடிய துலாம் ராசி இனி தனியா ஒரு ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. உங்க வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பனா மாற போறாங்க. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே
நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, பழகும் போதும் சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராக சிறப்பாக இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. கடன் பிரச்சனை குறைய போகுது, போட்டிகள் நீங்க போகுது, வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுது, மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது, திறமையான செயல்பாடுகளின் மூலம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. உங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நியாயமும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. நீங்க அவசரப்படாம நிதானமா எதையும் செய்தால் வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலக போகுது. நண்பர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. புதிய நபர்களின் நட்பு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க. உடல் நல பாதிப்பு ஏற்படலாம். கொஞ்சம் உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து நீங்க வருத்தப்பட நேரிடும். அதனால எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பணத்தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். அதனால கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து வாழ்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உறவினர்களின் வருகையால உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே ஏற்பட போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.